بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பு பெண் வீட்டு விருந்துதான். இதை மார்க்கம் என்ன சொல்கின்றது என்பதை ஒவ்வொரு சகோதரரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? எங்கே நமக்கு ஆபத்து ஏற்படுகின்றது தெரியுமா? இந்த விஷயத்தில் நாம மார்க்கத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோமோ அங்கு மார்க்கத்திற்கு எதிரான ஒரு வாதத்தை நிலைநாட்ட ஆரம்பித்து விடுவோம். இப்படி மார்க்கத்துக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு பழக்கம் யாருடைய வழக்கம் என்றால் அல்லாஹ் காபிர்களுடைய வழக்கம் என்று சொல்கின்றான். ஒமா நுர்சிலில் முர்சலீன இல்லா முபஷிரீன வ முன்திரீன். இறை தூதர்களை நாம் எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் நற்செய்தி சொல்லக்கூடியவர்களாகவும் அனுப்பி வைத்திருக்கின்றோம். வயுஜாதிலுல்லதீன கஃபரூ பில் பாத்தில். அசத்தியத்தில் இருக்கக்கூடியவர்கள், சத்தியத்தை மறுக்கக்கூடியவர்கள் அசத்தியத்தை கொண்டு வாதிடுகின்றார்கள். லியுத்ஹிலு பிஹில் ஹக். சத்தியத்தை அதன் மூலமாக உடைக்க அவர்கள் முற்படுகின்றார்கள். அல்லாஹ் தாலா இது காபிர்களுடைய தன்மை என்று சொல்கின்றான். அடுத்து அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்றான், மா யுஜாதிலு ஃபீ ஆயாத்தில்லாஹி இல்லல்லதீன கஃபரு. நம்முடைய வசனங்கள்ல யார் வாதம் புரிகின்றார்கள் என்றால் யார் அல்லாஹ்வை மறுக்கிறார்களோ அவர்கள் தான் வாதம் புரிகின்றார்கள். ஃபலா யகுருர்க தகல்லுபுஹும் ஃபில் பிலாத். அவர்கள் ஊர்கள்ல சுற்றி திரிவது உங்களை ஏமாற்றத்துக்குள்ள ஆக்கிவிட வேண்டாம். அல்லாஹ் தஆலா தெளிவாக நமக்கு ஒரு கருத்தை பதிய வைக்கின்றான். இது மாதிரி, அதாவது சத்தியத்தை விளங்கி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி வாதம் புரிவது வேறு, அதை மறுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வாதம் புரிவது இருக்கின்றதே, அது காபிர்களுடைய வேலை. நாம் அந்த பட்டியலில் இடம் பெற்றக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போது நம்முடைய ஜமாத்தில் உள்ள சகோதரர்களே ஒரு வாதத்தை வைக்கிறாங்க, பெண் வீட்டுல விருந்து வைக்கிறது மார்க்கத்துல தடை இருக்குதா? அந்த கேள்வி நியாயம்தான். பொதுவாக இந்த விஷயத்தை நாம எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாமோ தௌஹீதில் இருக்கக்கூடிய நாமோ இதை தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்கள்ல தடை இருக்குதான் நாம கேட்கிறோம். அப்படி கேட்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டால் ஹலால் ஹராம் இந்த விஷயத்தை முஆமலாத் என்று சொல்வார்கள், கொடுக்கல் வாங்கல், உணவு உண்ணுதல், இது போன்ற மனிதருக்குரிய இந்த வாழ்க்கையில எது ஹராமு எது ஹலாலு என்ற விஷயங்கள் இருக்கின்றனவே. இந்த விஷயங்கள்ல நாம என்ன கேட்க வேண்டும் என்றால் தடை இருக்கிறதா என்று கேட்க வேண்டும். முயல் சாப்பிடலாமா? அதை போல நாம கொக்கு சாப்பிடலாமா? அது போன்று புறா சாப்பிடலாமா? குருவி சாப்பிடலாமா? இப்படி ஒவ்வொன்னா நாம கேட்க கேட்க மார்க்கம் அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காது. அதுல தடை என்னவோ அதை மார்க்கம் சொல்லிவிடும். அல்லாஹ் தஆலா ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு வலஹ்முல் ஹின்சீர், உங்களுக்கு செத்த பிணம், ரத்தம், பன்றி இறைச்சி ஹராமாக்கப்பட்டு விட்டது. தடையை சொல்லிரும். ஏன்னா விசாலமான விஷயம், எது எது மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்கோ அதை சொல்லிருச்சு. அது அல்லாததெல்லாம் வந்து என்ன ஹலால். இப்படி நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் கடல்ல பயணம் மேற்கொள்கின்றார்கள். நாங்கள் வந்து கடல்ல பயணம் செய்கிறோம், ஒது செய்வதற்கு தண்ணீர் இருக்காது, கடல் தண்ணீரை நாங்க பயன்படுத்தி ஒது செய்து கொள்ளலாமா என்று கேட்கின்ற பொழுது ரசூலுல்லாஹ் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அது தஹூருன் மாவுகு, கடல் தண்ணீர் சுத்தமானது, அல் ஹில்லு மைத்தத்துகு, அதுல செத்ததும் உங்களுக்கு ஹலால் அப்படின்ட்டாங்க. அப்ப அந்த கடல்ல எது நம்ம சாப்பிட்டா உடலுக்கு பாதகத்தை விளைவிக்குமோ, கடல்ல உள்ள இன்ன பிராணியை சாப்பிட்டு ஒருவன் இறந்து விட்டான் என்று அனுபவம் சொல்கின்றதோ, அறிவியல் சொல்கின்றதோ, இது விஷம் என்று தெரிந்தால் அதையெல்லாம் தவிர்த்து கொண்டு மீதி எல்லாவற்றையும் சாப்பிடலாம். ஆத்துல உள்ள பொருளை சாப்பிடலாமா? மீனை சாப்பிடலாமா? ஆத்து மீனை சாப்பிடலாமா? விரால் மீனை சாப்பிடலாமா? விலாங்கு மீன் சாப்பிடலாமா? கெண்ட மீன் சாப்பிடலாமா? இப்படி நாம ஒவ்வொன்றாக இப்படி கேட்டுக்கொண்டே இருக்க முடியாது. அதுல என்ன தடையோ அதை மார்க்கம் சொல்லிவிடும். இது கொடுக்கல் வாங்கல், இது போன்ற உணவு விஷயங்கள், இது மாதிரியான விஷயங்கள்ல தடைய மார்க்கம் சொல்லிவிடும். இது இப்படி கேட்பது நியாயம்தான். அதே சந்தர்ப்பத்துல வணக்கங்கள் இருக்குது, அதுல போய் தடை இருக்குதான்னு சொல்லி கேட்கக்கூடாது. வணக்கம் இப்ப உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்வோம். சுபுகு தொழுத பிறகு ஒருவர் சுபுவுக்கு முன்னால சுன்னத் தொழுதாச்சு, மார்க்கம் முன்னால சுன்னத்தை வச்சிருக்குது. அந்த முன் சுன்னத்து விடுபட்டது என்றால் பின்னால தொழுது கொள்ளலாம். ஒருவர் என்ன செய்யறாருன்னா முன் சுன்னத்தும் தொழுதுட்டு பின்னால ரெண்டு ரக்கா தொழுகிறார். என்னப்பா தொழுத? நான் வந்து பின் சுன்னத்து தொழுத, பின் சுன்னத்து கிடையாத என்று சொல்கின்ற போது தடை இருக்குதா அப்படின்னு கேட்டார் என்றால் அப்படி கேட்கக்கூடாது. இபாதத்தை பொறுத்தவரையில அல்லாஹ்வுடைய தூதருடைய உத்தரவு இருக்கிறதா, அனுமதிச்சிருக்காங்களா, பிறர் செய்யறதை பார்த்து அனுமதிச்சிருக்காங்களா, அவங்க செய்திருக்கிறாங்களா, உத்தரவு போட்டிருக்காங்களான்னு பார்க்கணும். அது இல்லைன்னா அது பிதஅத்து. இதை நாம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் இப்ப நம்ம ஒரு ஊர்ல மேலப்பாளையத்தில் ஒரு பழக்கம் இருக்குது, பெருநாள் அன்றைக்கு பெருநாள் தொழுகைக்கு முன்னால சுன்னத் தொழுவாங்க. இந்த ஊர்ல இப்படிப்பட்ட ஒரு பழக்கம் இருக்கின்றது. தவ்ஹீத் ஜமாத் வந்து அதெல்லாம் உடைச்சு எரிஞ்சிருக்குது. இப்போ அவங்கள்ட்ட போய் கேட்கும்போது பெருநாளைக்கு முந்தி, பெருநாள் தொழுகைக்கு முந்தி ஒரு சுன்னத் தொழுகை இருக்குதா என்று கேட்டால் அவங்கள்ட்ட அவர்கள்ட்ட இருந்து வரக்கூடிய பதில் என்ன? தடை இருக்குதா? இப்படி இபாதத்துல கேட்கக்கூடாது. இபாதத்துல உத்தரவு இருக்குதான்னு பார்க்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் அன்றைக்கு இன்ன அவ்வலமா நபதவு மின் யௌமினா ஹாதா அன் நுஸல்லிய, இந்த நாள்ல முதன் முதல்ல நாம துவங்குறது இந்த பெருநாள் தொழுகை தான், வேற தொழுகை இல்லைன்னு ஆயிப்போச்சு. அவன் இது மாதிரியான கட்டங்கள்ல உத்தரவு இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். உத்தரவு இல்லை என்றால் அதை செய்துவிடக் கூடாது. இப்படி நாம ஒவ்வொன்றிலும் இப்படி தடை இருக்குதா தடை இருக்குதான்னு கேட்டா எல்லா விதத்தையும் நியாயப்படுத்த வேண்டிய அவசியம் வந்துவிடும். தொழுது விட்டு என்ன செய்வாங்க? கூட்டு துவா ஓதுவாங்க. கூட்டு துவா ஏன்பா ஓதுற, தடை இருக்குதா என்று கேட்டால் தடை இல்லை, உத்தரவு இருக்குதான் இதுல பார்க்கணும். இபாதத்தை பொறுத்தவரையில வந்து தடை இல்லை தடை இல்லை அப்படின்னு பார்த்தோம் என்றால் எல்லா விதத்தையும் நியாயப்படுத்தி விடலாம். அப்ப அதுல ரசூலுல்லாஹ் இப்படி கூட்டு துவாவுக்கு உத்தரவு போடல, செய்யல, அவங்க துவா ஓதி இருக்கிறாங்க. அதே போல மேராஜ் இரவுல தொழுவுறாங்களே, அதை நீங்க தொழாதீங்க சொல்லும்போது தடை இருக்குதா அப்படின்னு கேட்டா கிடையாது, அந்த மாதிரியான ஒரு இரவும் கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு உத்தரவும் நமக்கு போடல. அதே போல பாங்குக்கு முந்தி ஸலவாத்து சொல்றாங்க, ஏன்பா ஸலவாத்து சொல்ற, தடை இருக்குதா அப்படின்னு கேட்க கூடாது. கேட்டா அதை நியாயப்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படும். இதற்கெல்லாம் நாம என்ன அளவுகோலை நாம் பார்க்க வேண்டும் என்றால் எதுல, அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் அஹதத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்தில் எது இல்லையோ அதை புதிதாக யார் உருவாக்குகின்றாரோ அது தள்ளுபடி செய்ய வேண்டிய காரியம், நிராகரிக்கப்பட வேண்டிய காரியம். அவங்க மார்க்கத்துல எது சொல்ல, வணக்கங்கள் விஷயத்துல எது சொல்லப்படலையோ அது செய்யக்கூடாது. சொல்லப்படாதது செய்தால் அதுதான் பிதஅத்து. குல்லு பிதஅத்தின் தலாலா, எல்லா பிதஅத்தும் வழிகேடு, குல்லு தலாலத்தின் பின்னார், எல்லா வழிகேடும் நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும். அப்ப அதனால இந்த விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த விஷயத்துல, அதாவது இந்த இபாதத்துகளுடைய விஷயத்தில் தடை இருக்குதான் கேட்கக்கூடாது, உத்தரவு இருக்குதான் பார்க்கணும், உத்தரவை அப்படியே செய்து கொள்ள வேண்டியது. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து தடை இருக்குதான்னு கேட்கிறோம் இல்ல, அதுல ஒன்றுதான் என்ன, நம்முடைய சகோதரர்கள் ஜமாத்துல உள்ளவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, புரியாம என்ன கேட்கிறாங்க தெரியுமா, பெண் வீட்டுல விருந்து வைக்கிறதுக்கு தடை இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. தடை தான் பார்க்கணும் இதுல. ஆனால் ஒன்று, எந்த விஷயங்கள்ல வந்து உத்தரவு வந்து விட்டதோ அங்கு தடையும் சேர்ந்து அடங்கி இருக்கிறது. எந்த விஷயத்துல வந்து உத்தரவு மார்க்கம் ஒன்று சொல்லிருச்சு, கொடுக்கல் வாங்கல் தான், அதுல தடையை தான் பார்க்கணும். ஆனா அதுல மார்க்கம் வந்து ஒரு உத்தரவு சொல்லிவிட்டது என்றால் அங்கு சில காரியங்கள் செய்யக்கூடாதுங்கிறதும் மறைமுகமாக இருக்குது. எப்படி பாருங்க, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும். மக்களே, நாம் உங்களுக்கு கொடுத்தவற்றில் நல்லவற்றை நீங்கள் சாப்பிடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா உத்தரவு போட்டான். இப்போது ஏன் வந்து கெட்டதை சாப்பிடக்கூடாதோ, அதுக்கு தடை இருக்குதா அப்படின்னு கேட்போமா?
இப்படி சொல்றதே அல்லாஹ் தஆலா எதற்கு சொல்றான்? கெட்டதை சாப்பிடக்கூடாதுங்கிறது தான் இந்த வார்த்தையை சொல்றான். கெட்டது தடுக்கப்பட்டிருக்கிறது, கெட்டது தடை என்பது விளங்குகின்றது. அதுபோல அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்றான், வஅவுஃபுல் கைல இதா கில்தும், நீங்கள் நிறுத்து கொடுத்தீர்கள், அளந்து கொடுத்தீர்கள் என்றால், வஸினு பில் கிஸ்தாஸில் முஸ்தகீம், அதே போன்று நீங்க வந்து நிறுவையில் வாங்குகின்றீர்கள் என்றால் நல்ல முறையில நிறுத்து அளந்து கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப நாம அந்த இடத்துல அதாவது அதுல மோசடி செய்வதற்கு தடை இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்போமா? மோசடி செய்யக்கூடாது என்ற தடைக்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்தை சொல்றான். எதற்காக வேண்டி சொல்றான்? நல்ல காரியத்தை வியாபாரத்துல செய்யும் போது ஏமாத்தக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான் உத்தரவு இப்படி போடுறான். அப்ப இந்த உத்தரவுலேயே என்ன விளங்கி இருக்கின்றது என்றால் மோசடி என்பது தடை என்பது அதுல உள்ளடக்கமா இருக்குது. இப்படி ஒவ்வொன்றிலையுமே உள்ளடக்கமாக இருக்கும். இதை நாம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், யா பனி ஆதம குது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், ஆதமுடைய மக்களே பள்ளி வாசல்ல நீங்கள் நல்ல ஆடை அலங்காரத்துடன் செல்லுங்கள். இப்ப யாராவது அங்க பள்ளிவாசல்ல நிர்வாணமா தொழுவுறதுக்கு தடை இருக்குதா அப்படின்னு கேட்டா இவங்களை புத்திசாலின்னு சொல்லுவோமா அல்லது மதியினர்கள் சொல்லுவோமா? நல்லா புரிஞ்சுக்கிறணும். என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா, நீங்கள் பள்ளிவாசலுக்கு வந்தால் நல்ல ஆடையோட வாங்க, ஏன் அவுத்து போட்டு வர்றதுக்கு என்ன தடை இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்ட இதுல இதுக்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஹரம்ல வந்து பகல்ல வந்து ஆண்கள் சுத்திக்கிட்டு வருவானோ காத்துராகத்தா, இரவுல பெண்கள் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதை ஓக்கிறதுக்கு தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், யா பனி ஆதம குது சீனத்துக்கும் இந்த குல்லி மஸ்ஜித், ஆதமுடைய மக்களே எல்லா பள்ளிவாசல்லையும், மக்காவுல உள்ள பள்ளிவாசல் மட்டும் வழங்க கூடாது இல்ல, எல்லா பள்ளிவாசல்லையும் நல்ல Dress போட்டு வாங்க. எதுக்கு சொல்றான் இந்த உத்தரவு நமக்கு? எதற்காக வேண்டி சொல்றான்? நீங்க நிர்வாணமா வந்துடக்கூடாது, அந்த தடை இதுல உள்ள அடங்கிருக்கு, அதற்காக வேண்டி சொல்றான். இவன் புரிஞ்சிருச்சா? உலக விஷயத்தை எடுத்துக்கொள்வோம். ஸ்கூல்ல சொல்றாங்க, எல்லோருமே ஸ்கூலுக்கு வருகின்ற பொழுது வெள்ளை சட்டை வெள்ளை பேண்டோடு தான் வர வேண்டும் என்று சொன்ன உடனே அந்த ஸ்கூல்ல போய் நான் வந்து கருப்பு சட்டை போடுவதற்கு தடை இருக்கிறதா? செவுட்டுல அடிச்சு விடுறோம், ஓடுறா அப்படின்றோம். அப்ப இதை எப்படி விளங்கிக் கொள்றோம்? இத மாதிரிதான் மார்க்கத்தையும் நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒன்னு ரெண்டு இல்லைங்க, அதாவது இது இபாதத்திலையும் வரும். தொழுறோம் இல்ல, அகிமுஸ்ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான்ல, தொழாம இருக்கிறதுக்கு தடை இருக்குதா அப்படின்னு என்ன சொல்லக்கூடாது, கேட்கக்கூடாது. தொழுகை விடுறதுக்கு வந்து தடை இருக்குதா? ஆனா அல்லாஹ் தஆலா சொல்றதே தொழுகை விடக்கூடாதுங்கிறதுக்கு அவன் தான் தொழுகை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்றான். ஜகாத்தை கொடுங்கிறான், ஜகாத்து கொடுக்காம இருக்கிறதுக்கு தடை இருக்குதா அப்படின்னு கேட்டா இவன் மெண்டல்னு அர்த்தம். புரிகிறதா? இப்படி இப்படி இபாதத்துல இந்த மாதிரியா இபாதத்திலையும் இது வருகின்றது. அடுத்தது அல்லாஹ் தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலின் முஸம்மா, நீங்க வந்து கடன் வாங்குகின்ற கொடுக்கின்றீர்கள் என்றால் ஃபக்துபூஹு, ஒரு பணத்தை ஒரு பெரிய அளவுல ஒரு தொகையை கொடுக்கிறோமா, அது யாராக இருக்கட்டும், அப்படி கொடுக்கும்போது எழுதிக்கங்க. வல் யக்துப் பைனக்கும் காத்திபின் பில்லாதில், உங்கள நீதமானவர் ஒரு நீதமான முறையில் ஒரு எழுத்தாளர் எழுதி கொள்ளட்டும் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்றான். அப்ப இது என்ன, அப்படி எழுதாம இருக்கிறதுக்கு தடை இருக்கிறதா? இப்படி யாராவது கேட்போமா? கேட்க மாட்டோம். இதே போன்று அமானிதத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் போது அந்த இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, நீங்க அமானிதத்தை அதை யார் தந்தாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் உங்களுக்கு உத்தரவு போடுகின்றான். ஒய்தா ஹக்கம்தும் பைனன்னாசி அன் தஹக்குமு பில் அத்ல், மக்களுக்கு மத்தியில நீங்க தீர்ப்பு வழங்கும் போது நீதமான முறையில தீர்ப்பு வழங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த உத்தரவு எடுத்துக்கிட்டு என்ன கேட்கக்கூடாது? அதாவது அமானிதத்தை வந்து அபகரிக்கிறதுக்கு வந்து அபகரிக்காம இருக்கிறதுக்கு வந்து அபகரிக்கிறதுக்கு தடை இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. அதை போல நான் வந்து அநியாயமா தீர்ப்பு கொடுக்கறதுக்கு தடை இருக்குதா அப்படின்னு கேட்கக்கூடாது. அப்ப தடை இருக்கிறதா என்பது எங்கு கேட்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். அதாவது ஹலாலான உணவு கொடுக்கல் வாங்கல் இது மாதிரியான அந்த விஷயங்கள் இருக்கு, அப்படி கேட்கலாம். ஆனா அதே சந்தர்ப்பத்தில் அங்க உத்தரவு வந்து விட்டது என்றால் அதுல தடையும் தான் உள்ளடக்கம். இத தெளிவாக புரிந்து கொண்டு இப்போது நாம வருவோம். ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னால மக்களிடம் சொல்றோம், வாத்து நிசா சதுகாத்திகின்ன நெஹலா, நீங்கள் பெண்களுக்கு மகர தாராளமாக மனம் வந்து கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த குராபி ஆலிம் சாக்கெல்லாம் கேட்டாங்க, அங்கிருந்து வாங்குறதுக்கு தடை இருக்கிறதா? பெரிய ஆர்குமெண்ட், எல்லாரும் அப்படியே கடுமையான எதிர்ப்பு. அங்கிருந்து வாங்குறதுக்கு என்ன தடை இருக்குது பொண்ணு வீட்டுல இருந்து? இந்த பைத்தியக்கார பையங்களா, ஒரு பிச்சைக்காரன், இந்த உதாரணத்தை நம்ம சொன்னோம், பிச்சைக்காரன் வந்து நம்மள்ட்ட வந்து என்ன செய்யறான், 100 ரூபா போடுங்க அல்லது எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கிறான். அங்கிருந்து காசை எடுத்துட்டு இது தடை இருக்கா அப்படின்னு கேட்க முடியுமா? அது மாதிரி தாண்டா இது என்று நாம அப்போது விளக்கம் சொன்னோம். இதுதான் வந்து பெண் வீட்டுல வந்து வரதட்சணை வாங்கக்கூடாதுங்கிறதுக்கு உள்ள விளக்கம். அதை போலத்தான் பெண் வீட்டுல விருந்து இருக்கின்றது, அங்க வைக்கலாமா, அதற்கு தடை இருக்குதா என்று கேட்டால் இவ்வளவு விஷயத்தை நம்ம என்ன பார்த்தோமோ அந்த விஷயத்துல இதெல்லாம் அடங்கியிருக்கு. என்ன பாருங்க, அல்லாஹ் தஆலா நீங்கள் பெண்களுக்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டானே, அதுலயும் என்ன அடங்கியிருக்கு, அங்கிருந்து வாங்கக்கூடாதுங்கிறது அடங்கியிருக்கு இல்லையா? அடுத்தது பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனாவிற்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் சாத் இப்னு ரபியுக்கும் ரசூலுல்லாஹ் ஒரு உறவை ஏற்படுத்தி கொடுக்கிறாங்க, சகோதர உறவு. அந்த உறவுனுடைய அடிப்படையில் இருக்கும்போது சாத் இப்னு ரபி தன்னுடைய நண்பரை பார்த்து, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்ற அந்த சகோதரரை பார்த்து, இஸ்லாமிய கொள்கை சகோதரரை பார்த்து சொல்கின்றார்கள், எனக்கு நிறைய பொருள் இருக்குது, என்னுடைய பொருளை உனக்கு பாதியை தரேன். எனக்கு 2 மனைவி இருக்கிறாங்க, அந்த மனைவியில வந்து எந்த மனைவி உனக்கு பிடிச்சிருக்கோ அந்த மனைவியை நீ திருமணம் முடிச்சுக்க.
அதாவது அந்த மனைவியை நான் வந்து விவாகரத்து செய்வேன், அவன் இதான் முடிச்ச பிறகு நீ திருமணம் முடிச்சுக்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போது அவர் சொல்றாரு, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப், அதெல்லாம் வேண்டாம், கடத்தெருவுக்கு வழியை காட்டு, நான் போய் சம்பாதிக்கிறேன் என்று சொல்லி சம்பாதிக்கிறாங்க. அல்லாஹ் அப்போது அவங்களுக்கு பரக்கத்து கொடுக்க ஆரம்பிக்கிறான். கல்யாணம் முடிச்சாச்சு,
இப்போது விற்பனையில் இஸ்லாம் கூறும் பொருளியல். சகோதரர் பிஜே அவர்கள் உரையாற்றிய பொருளாதாரம் சம்பந்தமான 27 மணி நேர தொடர் சொற்பொழிவு. என்ன வியாபாரம் செய்யலாம், பங்குச் சந்தையில் ஈடுபடலாமா, இன்சூரன்ஸ் செய்யலாமா, MLM வியாபாரத்தில் ஈடுபடலாமா, குத்தகை, பங்கு வணிகம் மற்றும் வியாபாரம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களுக்கும் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான விளக்கங்கள் 3 டிவிடிகளாக விலை ரூபாய் 75 மட்டுமே. கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aranmanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1.
இஸ்லாத்தை குர்ஆன் மற்றும் ஹதீஸ் வாயிலாக அறிந்திட அழகிய இணையதளமான onlinepj.com என்ற இணையதளத்திலிருந்து எடுக்கப்பட்ட இஸ்லாம் அரசியல் மற்றும் சமூக கேள்விகளுக்கான பதில்களின் ஒரு தொகுப்பு. கொள்கை விளக்கம், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், அரசியல் மற்றும் பொதுவான பதில்கள் உள்ளிட்ட சுமார் 300 கேள்விகளுக்கான பதில்கள் அடங்கிய இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 150 மட்டுமே.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் புதிய வெளியீடு, மாதம் ஒரு பிரசுரம், கட்டுரைகளின் தொகுப்பு, விலை ரூபாய் 120 மட்டும்.
கிடைக்கும் இடம் TNTJ video vision, எண் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. செல் 9500168989.
வர்றாங்க. ரசூலுல்லாஹ் அவங்கள பார்த்துட்டு அந்த நறுமண திரவத்தினுடைய அடையாளம் அவங்க மேனியில இருக்குது. என்ன அப்துல் ரஹ்மான் எப்படி கேட்கும் பொழுது, கல்யாணம் முடிச்சிட்டியா அப்படிங்கிறாங்க. தஸவ்வஜ்த, கல்யாணம் முடிச்சிட்டியா அப்படிங்கிறாங்க. கால நாம், ஆமா. ரசூலுல்லாஹ் அதுக்கடுத்து ரொம்ப ஆவல் பட்டு கேட்கறாங்க பாருங்க. ஓமன், யாரை நீங்க கல்யாணம் முடிச்சிருக்கீங்க கேட்கும்போது, அன்சார்கள்ல ஒரு பெண்ணை நான் கல்யாணம் முடிச்சிட்டேன். கம்சுக்த, அதுக்கடுத்து ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, எவ்வளவு மகர் கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஒரு பேரித்தம்பள கொட்டை அளவு தங்க மகரை நான் கொடுத்தேன், தங்கத்தை மகராக கொடுத்தேன் சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவளி முலபிஷாத், ஒரு ஆட்டை அறுத்தாவது விருந்து கொடு அப்படிங்கிறாங்க. இது புகாரில இடம் பெற்றிருக்குது. இதுல என்ன இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவா தெரிவிக்குது, மாப்பிள்ளை வீட்டுக்காரன் தான் விருந்து வைக்கணும். இப்ப கேட்கலாமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரனை தான் ரசூலுல்லாஹ் விருந்து, அதுவும் கம்பல்சரி கிடையாது. மாப்பிள்ளை வீட்டுக்காரனை பார்த்தா ரசூலுல்லாஹ் நீ விருந்து வைங்கன்னு சொன்னா, இப்போ இந்த பெண் வீட்டுக்காரன் வந்து விருந்து வைக்கிறதுக்கு தடையான்னு கேட்கறது கேள்வி வருமா? ஒருபோதும் வராது. முட்டாள்தனமான கேள்வி, பைத்தியக்காரத்தனமான கேள்வி. அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை நம்ம தௌஹீதுல இருக்கக்கூடிய ஆட்கள் கேட்கக்கூடாது. ஏன் நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி அதாவது சத்தியத்தை தெரிந்த பிறகு அதுல இப்படி கேள்வி எழுப்பக்கூடியவர்கள் காபிர்கள் தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். அந்த லிஸ்ட்ல தௌஹீத்வாதிகளாக நாம இருக்கலாமா? இதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப பெண் வீட்டுல ஒருபோதும் விருந்து கிடையாது, இத நாம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, இப்போது மாப்பிள்ளை வீட்லயும் விருந்து வைக்கிறாங்கல்ல, இந்த விருந்துக்கு அழைக்கிறது சுன்னத், கல்யாணத்துக்கு அழைக்கிறது சுன்னத்தா? அதுவும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்துக்கு அழைச்சாங்களா, வலிமா விருந்துக்கு அழைச்சாங்களா, நிக்காஹ் குத்பாக்கு அழைச்சாங்களா? எந்த ஒரு ஹதீஸ்லயும் காட்ட முடியாது கல்யாணத்துக்கு வாங்கன்னு ரசூலுல்லாஹ் அழைச்சது. இது தெளிவா புரிஞ்சுக்கங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரனே அழைக்க கூடாது அப்படிங்கும் போது பெண் வீட்டுக்காரன் ஆட்டோ எடுத்துட்டு ஒவ்வொரு வீடா போய் என் பிள்ளைக்கு கல்யாணம், அட சடங்குக்கு எப்படி அழைக்க கூடாதுன்னு சொல்றோமோ அதை போலதான் பெண் வீட்டுலயும் அழைக்க கூடாது. இது தெளிவா புரிஞ்சுக்கங்க. இப்படி அழைக்கின்ற பொழுதுதான் ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு வச்சு நாம வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம் வருது. அழைக்காதீங்க, அழைக்கிறது கிடையாது இஸ்லாத்துல. இன்றைக்கு தெளிவா புரிஞ்சுக்கங்க. ஏன் அழைக்கிறோம், ஜமாத்லாம் வருதுங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்றேன். அது கூடுமா கூடாதுங்கிறது தான் ஜமாத்தினுடைய நிலைப்பாடு. இப்போது தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இது போன்று திருமணத்திற்கு அழைக்கிறதுங்கிறது கிடையாது. இப்படி அழைச்சி வச்சுட்டு நான் பொண்ணு வீட்டுல எங்க சொந்தக்காரங்க வந்துட்டாங்க, வெளியூர்காரங்க வந்துட்டாங்க, அதனால வந்து நான் சாப்பாடு கொடுக்கிறேங்கிற வாதம் சரி கிடையாது. இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத்துக்காக வேண்டி ஒரு ஆளை அனுப்புறாங்க. அவர் அங்கு ஜகாத்து வசூலிக்க செல்லும் பொழுது அவருக்கென்று பிரத்யேகமாக இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவர் ஜகாத்தை வசூலிச்சுட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையில வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, இதோ இதெல்லாம் ஜகாத்து தொகை, இதெல்லாம் வந்து எனக்கு வந்து பெர்சனலாக வழங்கப்பட்ட கிஃப்ட் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு ஏறிடுச்சு. மெம்பர்ல ஏறிட்டாங்க. ஏறி பயான் பண்ண ஆரம்பிச்சாங்க, சொற்பொழிவு நிகழ்த்துகின்றார்கள். அதாவது ஒரு ஊழியரை நான் அங்கிருந்து ஜக்காத்திற்காக வேண்டி வசூல் செய்வதற்கு அனுப்பியிருக்கின்றேன். அவர் அங்கிருந்து வந்து என்னிடத்திலே, யா ரசூலுல்லாஹ் ஹாதா லக்கும், இது உங்களுக்கு, ஹாதா உஹுதியலி, இது எனக்காக வேண்டி அன்பளிப்பு செய்யப்பட்டது என்று சொல்லுகின்றார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஃபலா கஅத்த ஃபீ பைத்தி அபி வ உம்மி, உன்னுடைய உம்மா வீட்டுல உட்கார்ந்துக்கப்பா, உன் வாப்பா வீட்டுல உட்கார்ந்துக்க, அப்போ உனக்கு இந்த நண்ப அன்பளிப்பு வருதான்னு பாரு. நீ ஜக்காத்துக்குன்னு போனதுனால உனக்கு தந்தாங்களா, நீ பர்சனல் விசிட் பண்ணி அதுக்கு தந்தாங்களா, என்ன நினைச்சிட்டு பேசுற? ஏறு ஏறு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறி விட்டார்கள். அப்ப நாம அங்க என்ன பார்க்கிறோம்? இப்போ இந்த ஹதீஸை வைத்துக் கொண்டு இப்போ இந்த கல்யாணத்தின் ஒரு பெண் வீட்டுல வந்து நாம் அந்த விருந்து ஏற்பாடு செய்யறோமே, இதை சாதாரண நாள்ல இந்த ஒரு 200 பேருக்கு சாப்பாடு கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். இதை ஒட்டி தான் கொடுக்கிறோம். எதை ஒட்டி? இந்த பெண் வீட்டுக்கு வந்துட்டாங்கிறத ஒட்டி தான் நாம கொடுக்கிறோமே தவிர அதை வெட்டி கொடுக்கிறது கிடையாது. அதனால இதை நம்ம மற்ற நாள்ல செய்வோமா? நம்ம செய்ய மாட்டோம். அதைத்தான் இங்கேயும் கடைபிடிக்கணும். திருமண அன்றைக்கு பெண் வீட்டுல யாராவது வெளியில இருந்து வந்துட்டாங்களா, அது எப்போதும் அவங்க சாதாரண அல்லாத, அதாவது திருமணம் அல்லாத நாட்கள் வரும்பொழுது நம்ம என்ன செய்வோமோ அதை செய்த வேண்டியது. இதுதான் மார்க்கம். இதுக்காக வேண்டி நான் வந்து அப்ப அவன் வெளியூர்காரங்களை வைக்கிறேன என்று சொல்லி சொந்தக்காரங்களை கூப்பிடுறது, இதெல்லாம் வந்து இஸ்லாத்துல கிடையாது. தௌஹீத்வாதிகள் இந்த சுன்னத்தை, அதாவது இந்த பிதஅத்தை அறிமுகப்படுத்தக்கூடாது. எது மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்க மாப்பிள்ளை வீட்டுல விருந்து கொடுக்கப்படணும்னு சொல்லிருக்க, அதை மட்டும் நிலைநாட்டுங்க, விருந்துக்கு மட்டும் கூப்பிடுங்க. இப்படி எங்க ஜமாத்திற்கு நீங்க அழைக்கின்றீர்கள் என்றால் அது எதனால? இந்த ஜமாத்து வந்தால்தான் திருமணம் என்ற விமர்சனம் எல்லாம் இந்த ஜமாத்துக்கு கிடையாது. ஏன் வருது? இன்றைக்கும் சில இடங்கள்ல எதிர்ப்புகள் இருக்கு. கடுமையான முறையில என்ன செய்யறான், எதிர்க்கிறான், திருமண பதிவேடு தரமாட்டேன் அப்படிங்கிறான், நான் வந்து கலாட்டா பண்ணுவேன் அப்படிங்கிறான். இது மாதிரியான ஒரு சூழலுக்கு தான் ஜமாத் வருகின்றதே தவிர இதுவும் காலப்போக்கில் அப்படி நாம குறைச்சிக்கிட்டு வர்றோம். நாம ஒவ்வொரு தடவையும் அந்த நிக்காஹ் குத்பாவின் போதும் இதை சொல்கின்றோம். கிடையாதுங்க, நான் வந்துதான் திருமணம் முடிக்கணுங்கிறது கிடையாது, மார்க்க அறிஞர்கள் வந்துதான் திருமணம் முடிக்கணுங்கிறது கிடையாது. இஸ்லாம் புரோகிதத்தை ஒழிச்சிருக்குது. ஒவ்வொரு திருமண மேடையிலும் நான் சொல்லியிருக்கேன். ஒரு சில மேடைகள்ல விடுபட்டு இருக்கலாம். ஏன் அந்த கலாச்சாரம் கூடாது என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இஸ்லாத்துல இதெல்லாம் கிடையாது. வலிமாவுக்கு அந்த வலிமாவும் என்ன, சட்டப்பூர்வமான ஒரு திருமணம் என்பதை, ஒரு சந்தோஷம் என்பதை பகிர்ந்து கொள்வதற்காக வேண்டி மார்க்கம் அதை சொல்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சுன்னத்தை நிறைவேற்ற சொல்லியிருக்கிறாங்க. இதை தவிர்த்து பெண் வீட்டுல இருந்து அது பெரிய அளவுல வந்து போய் ஆட்டோவுல போய் கூப்பிடுறது, அவங்கள போய் அழைக்கிறது, சொந்தக்காரங்களை போய் அழைக்கிறது, இதெல்லாம் மார்க்கத்தில் கிடையாது. இதை விட்டு விட்டோம் என்றால் இந்த பெண் வீட்டு விருந்து ஓஞ்சு போயிடும், மாப்பிள்ளை வீட்டிலையும் தேவையில்லாத செலவுகள் எல்லாம் தவிர்க்கப்படும். அப்புறம் தௌஹீத் ஜமாத்தில் இருக்கக்கூடிய நாம இனிமேல இது போன்று யாரும் போய் அழைக்கிறதுங்கிற அந்த கலாச்சாரத்தை விடுங்க. திருமணத்திற்கு என்று அழைக்கிறது இப்போ ஒரு சில காரணங்களுக்காக மட்டும். என்ன இது, இப்ப அரசாங்கத்துல பதிவேடு திருமணங்கிறது மனைவி அழைக்கணும்னா நிக்காஹ் தப்தர் கேட்கிறான். இதுக்காக வேண்டி ஒரு 4 பேர்களை கூட்டு வைக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் இது போன்று கூடும் பொழுது ஒரு பிரச்சாரம். இந்த கண்ணோட்டத்தை தவிர்த்து மாப்பிள்ளை வீட்டுல வந்து அழைக்கணும், ஒவ்வொரு வீடா போய் பத்திரிக்கை அழைச்சு இங்கிருந்து வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாம் பாம்பேல இருந்தா அவங்க கிளம்பி வர்றது, கல்கத்தாவில் உள்ளவங்க அவங்க கிளம்பி வர்றது, இதெல்லாம் கிடையாது. ஒரு காலத்துல அப்படிலாம் போனோம். இன்றைக்கு என்னாச்சு, திருமணத்திற்காக வேண்டி வெளியூர் போறது இஸ்ராஃப் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு, வீண் வரை. அந்த மாதிரி நாம ஒரு தெளிவான முடிவு எடுத்து விட்டோம் என்றால் இது போன்ற இந்த விதத்துகளை எல்லாம் நாம தவிர்த்துக் கொள்ளலாம். அதுலயும் பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நல்ல அழகான முறையில சொல்றாங்க பாருங்க. அதாவது மற்ற சுன்னத்துகள் அதெல்லாம் வந்து கவனிக்க மாட்டான். இந்த திருமணம் நடத்தக்கூடிய ஆட்கள் பெரிய ஊர் முத்தவள்ளி அவன்லாம் இருப்பாங்கல்ல, தாடி இருக்காது அவன்லாம் பாருங்க. ஆனா இந்த திருமணத்தில் உள்ள அந்த வலிமாவில் உள்ள சுன்னத்தை ரொம்ப போட்டு கடைஞ்சு, ஏன் தெரியுமா, இதுல அவன் பகட்ட விரும்புறான், பெருமையை விரும்புறான். சுன்னத்தை விரும்புவானா இருந்தா அவனுடைய குடும்பத்துல ஒரு பெரிய அளவு, நான் எல்லா மேடைகளையும் இதை சொல்றேன், எல்லாரும் இந்த மாதிரி நடத்துக்கு இந்த அதிகமான அளவுல காசு பணம் செலவு செய்யக்கூடிய ஆட்கள் நீங்க பார்த்தீங்களாகும். அவன் குடும்பத்துல ஒருத்தன் மருத்துவக் கல்லூரிக்கு போய் சேர்வதற்கு காசு இல்லாம அனாதையா நிப்பான், கண்டிருக்க மாட்டான். அது சுன்னத்துல, அது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துல. அப்ப இதுல என்ன கேட்டா ஆடம்பரம், பெரிய அளவுல வச்சுட்டாரு என்ற இந்த பெருமைக்காக வேண்டி செய்யறது இருக்கு. அதனாலதான் ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல சொல்றாங்க, இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கா ஐசருகுமான, திருமணத்திலேயே ரொம்ப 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 அல்லாஹ்வுடைய அருளுக்கு சொந்தமானது எதுல செலவு சிக்கனமா இருக்கிறதோ அதுதான். ஏன் இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்லணும்? இதுலதான் பந்தல் போடுவான், இதுலதான் லைட்டு ஜோடனை வைப்பான், இதுலதான் வந்து லட்ச கணக்கில் வந்து செலவு பண்ணுவான், அதுல விரும்புவான், அந்த அந்த போதை வந்து அவனை வந்து அமுக்கும். அதுக்குதான் ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்றாங்க. அதனால அருமை அருமை சகோதரர்களை, இந்த திருமண விஷயத்துல மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த அடிப்படையில தௌஹீத், ஒவ்வொரு தௌஹீத்வாதியும் நாம இந்த விஷயத்துல பின்பற்றுறதுக்கு தயக்கிறவன், ஒரு 50 100 ஆண்டு காலமா விதயத்துல சிறுக்குல இருக்கிறவன் அவனை வெளியேறினா வெளியேறுவானா? சத்தியத்துல வந்த நமக்கு இது கசக்குது அப்படின்னு சொன்னா அசத்தியத்துல இருக்கிறவன் எப்படி வெளியில வருவான்? கொஞ்சம் இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். எனவே அருமை சகோதரர்களை, இந்த பெண் வீட்டு விருந்துங்கிறது கிடையாது. இதுல தடை இருக்குது என்று கேட்டால் அவர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்துல வரம்பு மீறி வாதிடுகின்றார்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒமினன் நாசி மை யுஜாதிலு ஃபில்லாஹி பிகைரி இல்மின், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அறிவில்லாமல் விவாதிக்கின்றார்கள். வயத்தபிஉ குல்ல ஷைத்தானின் மரீத், வழிகெட்ட ஷைத்தானை அவர்கள் ஒவ்வொரு ஷைத்தானையும் அவர்கள் பின்பற்றுகின்றார்கள் என்று மிக கடுமையாக கண்டிக்கிறான். அது மாதிரியான ஒரு வலையில தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த நாமும் விழுந்துடக்கூடாது. அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன்.
தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி இஸ்லாம் அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. ஆயினும் இஸ்லாத்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத் நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட 24 மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத் நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜக்காத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 044 2521 5226.
الله أكبر الله أكبر.